தைக்கிறீங்களா?
ம் தைக்கிறேன். தைச்சதை கொஞ்சம் பிரிக்கிறேன். ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு. இது தைச்சது வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அம்மா பிரிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த செட்டப் பார்த்தீங்களா, என்னன்னா நம்ம வந்து டைலரிங் மூடுக்கு வந்துட்டோம். அதனால் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு இந்த இடம் இப்படி தான் இருக்கும். ஏன்னா மழை நாள் ஆரம்பித்தாலே நான் வந்து ரெண்டு வேலை பார்ப்பேன் வீட்டில். என்னென்னா வீட்டுக்குள்ளார க்ளீனிங் ப்ராசஸ், அதை தொடச்சி இதை தொடச்சி அது வேண்டாதெல்லாம் வெளியாக்கி பண்ணி செஞ்சு, ஏன்னா வெளியில் ரொம்ப போக மாட்டோம், வீட்டுக்குள்ளாரே தான் இருப்போம். சமையலை பார்த்துக்கிட்டே இந்த வேலை பூரா பார்ப்பேன், க்ளீனிங் ப்ராசஸ் பார்ப்பேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு தேவையான பிளவுசஸ், அந்த பிளவுசஸை ஃபுல்லாக தச்சு வச்சிருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பாருங்க, இப்போ வந்து நான் உங்களுக்கு என்னோட டைலரிங் பொக்கிஷத்தெல்லாம் நான் காட்டுறேன். இது வந்து என்னுடைய டைலரிங் வேர்ல்டுன்னு சொல்லலாம். எனக்கு தையல்ங்கிறது வந்து எனக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னா அதை சொல்ல தெரியல, எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு டைலரிங் பிடிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் பிளவுஸ். லைனிங் பிளவுஸ்க்கு வந்து இன்னைக்கு வந்து டூ ஃபிஃப்டி வரைக்கும் வெளியில் சார்ஜ் பண்ணுறாங்க. நான் வந்து ரெண்டு நாளையில் இங்கே பாருங்க ரெண்டு லைனிங் பிளவுஸ் தைச்சிருக்கேன். அப்போனா இது எவ்வளோ, ஐநூறு ரூபாய்க்கு நான் வேலை பார்த்துருக்கேன் அர்த்தம். இங்கே பாருங்க லைனிங் பிளவுஸ் வெட்டி வச்சிருக்கேன். நான் வெட்டி வச்சிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் மயக்கமே வந்துடும். நான் காட்டுறேன் பாருங்க. வாங்க ஜாலியாக இப்போ ஒரு வீடியோ. உண்மையிலேயே நான் வீடியோ பண்ணுறதுனா எரிச்சல் பட்டுக்கிட்டு அலுப்பு பட்டுக்கிட்டு தான் பண்ணுவேன். பட் இந்த வீடியோ வந்து ரொம்ப ஜாலியாக ரொம்ப பிடிச்சி போய் இந்த வீடியோக்கு நான் வந்து தம்பியை நானே போட்டு டார்ச்சர் பண்ணி நான் வீடியோ பண்ணி கொடுக்குறேன் வா வான்னு கூப்பிட்டு இப்போ வந்து நம்ம வீடியோ பண்ணுறோம். இப்போ வந்து இது என்னுடைய டைலரிங் உலகம். அப்படியே பாருங்க, நான் வரேன், எடுத்துட்டு வரேன். இது வந்து இன்ச்சு டேப்பு, கத்திரிக்கோல். கத்திரிக்கோல்லே ஒரு நாலஞ்சு வகையாக வச்சிருப்பேன். ஒரு தூக்கவே முடியாமல் ஒரு பெரிய கத்திரிக்கோல் ஒன்று வச்சிருக்கேன். அது மாதிரி இந்த ஒரு பிளவுஸ் தச்சு முடிக்கிற வரைக்கும் இந்த துணி எல்லாம் கிடக்குங்க, அப்படியே துணி துணியாக கிடக்கும். அதனால அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க கூடாது, குப்பையாக தான் இருக்கும். தைக்க உட்காந்துட்டோம்னா அந்த இடம் குப்பை தான். சரி, இப்போ வந்து நம்ம ஒன்று ஒன்றா காட்டுவோம். இது வந்து இன்ச்சு டேப். இன்ச்சு டேப்லேயே ஒரு மூணு நாலு இன்ச்சு டேப் வச்சுப்பேன். ஏன்னா மறந்துடுவேன், அங்கங்கே கிடக்கும், மறந்து போயிடுவோம். கத்திரிக்கோல் இருக்கு. இது வந்து கையில வந்து பார்டர் மாதிரி வைக்கிறதுக்கு இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி வைக்கிறதுக்கு நான் ஒரு ரோலா வாங்கி வச்சுப்பேன். சிம்பிளா ஒரு கிராண்டா ஒரு சாரி கட்டுறோம் அப்படிங்கும்போது இந்த பிளைனா பிளவுஸ் போட்டா நல்லா இருக்காதுன்னு ஒரு சின்னதா ஒரு காட்டுறதுக்காக, எனக்கு கிராண்டா வச்சுக்க பிடிக்காது, அதனால வந்து சிம்பிளா இந்த பிளவுஸ் வந்து நான் இன்னைக்கு காலையில மூணு மணிக்கு எந்திரிச்சு தைச்சேன். தைக்க ஆரம்பிச்சிட்டேன்னா அது மாதிரி தூங்கவே மாட்டேங்க, எனக்கு தூக்கமே வராது தைக்க ஆரம்பிச்சிட்டா. இது வந்து ஒரு லைனிங் பிளவுஸ். இது எனக்கு வந்து நீட்டா இருக்கணும் தைக்க கொடுத்தா, ஆனா எனக்கு வந்து வெளியில கொடுத்தா சரியா வராது அப்படின்னு சொல்லிட்டு நானே தைச்சுப்பேன் எல்லாமே. இது வந்து கொஞ்சம் ஆல்டர் பண்ணணும். அது பார்த்தீங்களா, இதுலயும் வச்சிருக்கேன் பாருங்க. இது வந்து ஒரு வேற மாடல். இதுலயும் சின்னதா ஒரு தைக்க ஆரம்பிச்சேன்ல, அப்படியே தச்சு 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 வைப்பேன். இங்க பாருங்க, நான் வெட்டி வச்சிருக்க பிளவுஸ்லாம் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன் தலையே சுத்தும். எவ்வளவு பிளவுஸ் வெட்டி வச்சிருக்கேன் பாருங்க, காட்டுறேன் பாருங்க. எப்ப டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து அப்படியே வெட்டி வெட்டி வச்சிருவேன். வெட்டி அப்படியே நம்பர் போட்டு வச்சிருவேன். இது எல்லாம் இவ்வளோ புடவைங்க வந்து கட்டாமலே இருக்கு. இங்க பாருங்க, நம்பர் போட்டு வச்சிருவேன், ஏழு எட்டு ஒன்பது பத்துன்னு அப்படியே வந்து அப்படியே. ஆனா உட்காந்தனா ஒரு நாளைக்கு மூணு பிளவுஸ் நாலு பிளவுஸ் வச்சு போடுவேன். தைச்சிட்டு அப்படியே அப்புறம் அப்புறம் டைம் கிடைக்கிறப்ப பட்டன் கட்டிடுவேன். இங்க பாருங்க, இன்னும் எடுக்க எடுக்க குடோன் மாதிரி வந்துட்டே இருக்கும். அங்கங்க அங்கங்க வச்சிருப்பேன். இது வந்து ஒரு பிளவுஸ் கட் பண்ணது நான் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. என்னடா அம்மாவுக்கு என்ன ஆச்சுன்னு நினைக்காதீங்க, அம்மாக்கு தையல் அப்படின்னு வந்துட்டாக்கா அவ்வளோதான், அப்படியே இன்ட்ரெஸ்ட் ஆயிடுவேன் நான். சரி, இப்போ இது வந்து இவ்வளவு நான் இவ்வளோ ப்ளவுஸ் வந்து வெட்டி வச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் இப்போ இந்த மழை நாள் மழை சீசனுக்குள்ளார எல்லாம் தச்சு பட்டன் கட்டி எல்லாமே சரி பண்ணி ரெடி பண்ணிடுவேன். அப்புறம் ஒரு ஒன் இயருக்கு மிஷின் பக்கெட்டு வேலை இருக்காது. போன வாட்டி நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டோம், ஆடி மாசத்துக்கு மூணு சேலை எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டேன். பட் இந்த வாட்டி அந்த வீடியோ போட முடியல, மறந்துட்டேன்னு நினைக்கிறேன், டைம் இல்லாமல் போயிடுச்சு. இந்த வாட்டி பாருங்க, இது வந்து இப்போ இந்த தீபாவளிக்காக நான் வழக்கமாக ஒரு கடையில் வந்து சேலை எடுப்போம், மன்னார்குடியில் கேஎஸ்கேல எடுப்போம். அப்போ வந்து என்ன செய்வேன்னா, ஒரு பிடிக்குதோ பிடிக்கலையோ வேணுமோ வேண்டாமோ அந்த வழக்கத்தை மாற்றிக்கவே மாட்டேன்னா அங்கே போய் ஒரு சேலை எடுத்துட்டு வந்துடுவேன். அது மாதிரி இது அங்கே போய் எடுத்துட்டு வந்தது, இது அப்படியே இருக்கு. இது வந்து இதை பற்றி நான் ஒன்று சொல்லணும் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சேலை இந்த சேலை இது இன்னும் நிறைய இந்த சேலை இது இது மூணுமே ஒரு வேலன்டெக்ஸ்னு ஒரு கடையில் எடுத்ததுங்க. வேலன்டெக்ஸ்னா எங்கங்கிறீங்களா? நான் வந்து ஒரு ஆட்டோ ஓட்டி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் அந்த ஆட்டோ ஓனர் இருக்கான்ல, அந்த பையன் வந்து எங்கள் அக்கா பையன் தான். அந்த பையன் ஒரு வீட்டில் வந்து சின்னதாக ஒரு சாரி பிஸ்னஸ் பண்ணுறான். அப்போ வந்து அம்மா நீங்கள் தான் எனக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் எனக்கு வியாபாரம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னப்ப சரின்னு சொல்லி வியாபாரம் பண்ண போனேன். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா தோப்புலேருந்து வரும்போது நேராக வண்டி அவங்க வீட்டு வாசலில் தான் போய் நிற்கும். ஒரு வாட்டி தான் கூப்பிட்டான். ஆனால் பார்த்தீங்கன்னா நான் போய் அவன் கடையில் உள்ள பாதி புடவைகளை நானே எடுத்துகிட்டு வந்துடுவேன். அது பிடிக்குதோ பிடிக்கலையோ, நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, டிசைனாக இருக்கோ இல்லை, அதனால் நான் மட்டும் போனேன்னா ஒரு அஞ்சு ஆறு புடவை அவனுக்கு வியாபாரம் பண்ணி கொடுத்துட்டு நான் அதை எடுத்துகிட்டு வந்துடுவேன். இப்போ அந்த மாதிரி தீபாவளிக்கு முன்னாடி இன்னும் ரெண்டு மூணு புடவை உள்ற இருக்குது, அதை எடுத்துகிட்டு வரல, எடுத்துகிட்டு வந்தால் தம்பி திட்டுவாங்கன்னு. இது வாயில் சேலை, விலையெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும், கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் அவன்கிட்ட. இந்த புடவை பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நல்லா இருக்கும். இது பிளவுஸ் இருக்கா என்னன்னு தெரியல. ஐநூற்றி முப்பது ரூபா தான் இந்த சேலை. இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் தான். இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பாருங்க. மல்மல் காட்டன் சொல்றோம்ல, அந்த மல்மல் காட்டன் இது. இது நல்லா இருக்கும் கட்டிக்கிறதுக்கு. இதுலயே மூணு சேலை எடுத்துட்டேன், மாத்து கட்டிக்கலாம் வீட்டில் இந்த மழை நேரத்துக்கு. இதோட பிளவுஸ், இதுல இருந்த பிளவுஸ் இது, இதை கட் பண்ணி வச்சிருக்கேன். இதுல இது வந்து இது ஒரு ஸ்டோரி, இதை சொல்லியாச்சு. அவன் ஒரு கடை வச்சிருக்கான், அதுக்கு வியாபாரம் பண்றதுக்காக போயிட்டு நம்ம அங்க போய் எடுத்துட்டே இருக்கோம் திருப்பி திருப்பி. அதே போல என் ஃப்ரெண்டு ஒருத்தங்க நம்ம வீட்டுக்கு வந்திருந்தப்போ எனக்கு வந்து ஒரு பட்டு சேலை எடுத்துட்டு வந்திருந்தாங்க. பிளவுஸ்லாம் இருக்கு அதுல. அப்போ வந்து நான் என்ன செய்வேன்னா, என்னோட கலர்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய பேர் நீங்க கவனிச்சிருப்பீங்க, அம்மா ஆரஞ்சு கலர் தான் கட்டுறாங்க, அம்மா காவி கலர் தான் கட்டுறாங்கன்னு சொல்லுவீங்க. இப்போ அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பாருங்களேன், இதுலயே எத்தனை கலர் இருக்கு பாருங்க, ஒரே மாதிரி எத்தனை வச்சிருக்கேன் பாருங்க. அதே மாதிரி கிரீன்லயே ஒரு நாலஞ்சு ஷேட் எடுத்து வச்சிருப்பேன். அது மாதிரி இது இந்த இந்த மெரூன் இந்த மாதிரி தான் நிறைய இருக்கும். இது பாத்தீங்களா, இந்த ப்ரௌன்லேயே எத்தனை இருக்குன்னு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த ஒரு பிளவுஸை வச்சு ரெண்டு மூணு புடவை கட்டிடலாம். அந்த மாதிரி நான் இப்போ எடுத்து வச்சுப்பேன். என்னோட ஃப்ரெண்ட் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வந்து இந்த பிளவுஸை கட் பண்ணி நீங்க தச்சு மேட்சிங்கா நீங்க இந்த சேலை கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. அது என்னமோ மைண்ட்ல பதிஞ்சிருச்சோ என்னமோ தெரியல. இப்போ பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, தலையை கிருகிருன்னு சுத்தணும் இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு. இங்க பாருங்க எவ்வளோ பிளவுஸ். இப்போ இதெல்லாம் இப்போ ரீசெண்டாக புதுசாக எடுத்த சேலைங்க. அந்த சேலையில உள்ள பிளவுஸை பூரா நான் கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இந்த பிளவுஸை பூரா நான் கட் பண்ணி தைக்க போறேன். தச்சு ஏன் அப்படின்னா இப்போ வந்து உங்களுக்கே தெரியும், நான் சும்மா ஆர்டினரியாக தான் நான் வந்து வீட்டில் ஒரு பழைய சேலை கட்டிட்டு இருப்பேன், அப்படியே ஒரு வீடியோ சமைச்சிட்டு இருப்பேன், அப்படியே ஒரு வீடியோ தோப்புல வேலை பார்த்துட்டு இருப்பேன், அப்படியே ஒரு வீடியோ, அப்படி தான் போயிட்டு இருக்கு. ஒரு சில ஃபியூ வீடியோஸில் தான் நான் நல்லா சேலை கட்டி வீடியோஸ் வந்திருக்கும், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏதாவது இந்த வெளியில் ஏதாவது ஷாப்பிங் போகிறப்போ, கோவிலுக்கு போகிறப்போ, அந்த மாதிரி தான் நான் வந்து ஒரு நல்ல சேலை கட்டி வீடியோஸ் போட்டிருப்பேன். இப்போ எனக்கே வந்து அந்த மாதிரி ஒரு நல்ல ட்ரெஸ் பண்ணி ஒரு வீடியோ போடுறப்போ அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த சேலையில் உள்ள எல்லா பிளவுஸையும் கட் பண்ணி தைக்க போறேன். தைச்சிட்டு இந்த சேலையை பூரா கட்டிக்கிட்டு வீடியோ போட போறேன். அதுக்காக தான் இந்த பிளவுஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கேன். இங்க பாருங்க, இது வந்து இதோட பிளவுஸ் ஒரு சேலையா. இது வந்து இந்த இந்த வருஷம் ஆடி மாசத்துக்கு எடுத்தது. ஆடி மாசம் எப்பயும் மூணு சேலை எடுப்பேன் இல்லையா, அது ரெண்டு சேலை அழுக்கா கிடக்கு. இதுல வந்து இதோட பிளவுஸ் பாக்குறீங்களா, செம்ம கிராண்டுங்க இதோட பிளவுஸ். இதை கட் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. இது வந்து சென்னை போனப்போ இந்த கலர் பிளவுஸ் போட்டு இந்த சாரி கட்டியாச்சு. இதோட பிளவுஸ் வந்து இந்த இருக்கு பாருங்க, இதோட பிளவுஸ் வந்து இது இது எல்லாம் டசர் மெட்டீரியல். இது இது வந்து இப்போ ஒரு காட்டன், இதுக்கு பிளவுஸ் இல்லை. இதுக்கு நம்ம கிட்ட நிறைய இருக்கு பாருங்க, இதெல்லாம் ஏதாவது ஒன்று வச்சு போடலாம், கட்டிடலாம். அடுத்தது இது, இந்த சாரி ரொம்ப பிடிச்சி எடுத்தேன்னா டசர் மாதிரி இருக்குது. இது விலை பார்த்தீங்கன்னா ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய். போத்தீஸ்ல எடுத்தோம், சென்னை போத்தீஸ்ல. இதோட பிளவுஸ் இது. பட் நான் அந்த பூ போட்ட பிளவுஸ் நான் வந்து போட மாட்டேன், அதனால இதை கட் பண்ணி வச்சுட்டேன். இங்க எங்கிட்ட ஒரு பிளவுஸ் கட் பண்ணி இருந்தது இருந்துச்சு, இதை தச்சுட்டேன். இதுக்கு இது ஓரளவுக்கு இது மேட்சிங்கா இருக்குல்ல, இதை போட்டுக்கலாம் அப்படின்னு. வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் தான் அந்த சாரி. இது பாருங்க, இது நானூத்தி அறுபது ரூபா தான். இது மன்னார்குடியில ஒரு கடையில எடுத்தது. அந்த கடை பேர் தெரியல, பட் அவங்க வந்து நம்மளோட ஃபாலோயர் அவங்க. இங்க பாருங்க, இது வந்து இதுவும் போத்தீஸ்ல எடுத்தது தான். எயிட் செவன்டி ஃபைவ், எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய். இதோட பிளவுஸ் வந்து இது கட் பண்ணி வச்சிருக்கேன் இதை. இது வந்து தீபாவளி பர்ச்சேஸ். இது ஆயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய். இது இதுவும் இதுவும் ஒரே டிசைன் தான். இந்த மெட்டீரியலுக்காக எடுத்தேன். இந்த மெட்டீரியல் எனக்கு பிடிக்கும், எனக்கு டசர் மெட்டீரியல் மாதிரி இருக்கும், அதனால இது எடுத்தேன். ரெண்டு சேலையுமே ஒரே மாதிரி தான். இதுக்கு பாருங்க, பிளவுஸுமே பாத்தீங்கன்னா ரெண்டுக்குமே ஒரே மாதிரி இருக்கு, ஒரே கலர் ரெண்டு பிளவுஸும். நான் எப்பயுமே வந்து பிளவுஸை கட் பண்ணவே மாட்டேங்க. அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நான் நல்லா குண்டா இருப்பேன், அதனால பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து வச்சே கட்டிடுவேன். பட் வந்து இப்போதான் வந்து சரி பிளவுஸ்லாம் கட் பண்ணி தைக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ரெண்டு சரியா. இது வந்து கொஞ்சம் பழசு, முன்னாடி எப்பயோ எடுத்தது, இது அப்படியே கட்டாமலே அப்படியே இருந்துச்சு. இப்போ இதுலயுமே வந்து பிளவுஸை வந்து கட் பண்ணியிருக்கேன். இது பாருங்க, இது வந்து இதோட இந்த சாரியோட இது வந்து எயிட் செவன்டி ஃபைவ் தான். இது வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் ரேஞ்ச். இது இது பாருங்க, இது வந்து ரொம்ப கம்மி ரேட்டுக்கு எடுத்தது இந்த சேலை, ஒரு ஃபோர் ஃபிஃப்டியோ ஃபோர் செவன்ட்டியோ தான். இதுல வந்து பிளவுஸ் ரொம்ப கம்மியா இருக்கு. பிளவுஸை கட் பண்ணிட்டா சாரியும் கம்மியா தெரியும் போல, அதனால இதுக்கு வந்து வேற ஏதாவது ஒரு பிளவுஸ் போட்டுக்கலாம். இந்த கலர்ல டார்க் கலர்ல பிளவுஸ் போட்டுக்கலாம். அதனால அதை கட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பிளவுஸ் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதிரி மெட்டீரியல் இந்த இருக்கு பாருங்க, இதுதான் பிளவுஸ். இதுல இந்த பிளவுஸ் நல்லா இருக்கு, திக்கா நல்லா இருக்கு. பட் எனக்கு வெட்டிட்டா போட பத்தாதோ, கட்ட பத்தாதோ அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே நான் அதை வச்சுட்டேன். இதுக்கு இது ஒண்ணு. இது பாருங்க, இது வந்து சாஃப்ட் சில்க். இது வந்து நியர்லி த்ரீ தௌசண்ட். இது இது வந்து போன தீபாவளிக்கு எடுத்தது பாருங்க. நான் இன்னும் கட்டவே இல்லை. உள்ள தூக்கி வைக்கிறது, வெளியே தூக்கி வைக்கிறது, இப்படியே இருந்துட்டு இருந்துச்சு. இது நல்லா இருக்கு பாருங்க, இந்த சாரி நல்லா இருக்குல்ல.
நல்லா இருக்கா? இது என்னமோ நான் பிடிச்சி எடுத்தேன், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. ஆக்சுவலாக வந்து வயலட் கலர் பிடிக்காது, ஆனால் இது என்னமோ இதை எடுத்துட்டேன். இதை இது வந்து சாஃப்ட் சில்க். இதோட ப்ளவுஸா இது, இது இதோட ப்ளவுஸ் இது. இது பாருங்க, இதுவும் போன தீபாவளிக்கு எடுத்தது. இது ஆயிரத்தி நூறுரூபாய். இது இதோட ப்ளவுஸ் இது. இதை கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் தைக்க போகிறோம். அடுத்தது இது ஒரு சேலை பாருங்க. இதுவும் வந்து எடுத்து கட்டவே இல்லை, இதுவும் போன தீபாவளிக்கு எடுத்தது தான். இதுவும் அப்படியே இருக்குது. இதோட ப்ளவுஸ் வந்து இது. இது எல்லாமே வந்து நான் இப்போ வந்து தைக்க போகிறேன். இந்த மழை நேரத்தில் இது எல்லாத்தையுமே நம்ம தைச்சிடுவோம். இங்கே பாருங்க, இது வந்து இப்போ எடுத்தேன்னா எனக்கே ஞாபகம் இல்லை இந்த சாரி. இது இந்த டசர் மாதிரியே தான் இருக்குது. இதுக்கு வந்து ப்ளவுஸ்லாம் இல்லை, கொட்டி கிடக்கே, இது இல்லை எதை வேணாலும் போட்டுக்கலாம். அதனால இது எல்லா சாரியுமே ப்ளவுஸ் கிழிச்சிட்டு எல்லாமே ஓரம் தைச்சிட்டேன். மிஷின் வந்து ரிப்பேராக இருந்துச்சு, கொஞ்சம் ஒரு சர்வீஸ் பண்ண சொல்லிட்டு மிஷின் எடுத்து போட்டு ஒரு நாள் தான் ஆகுது. ஒரு நாளையிலேயே நேத்தி காலையில தான் எடுத்து போட்டேன். பத்து பன்னெண்டு புடவைக்கு மேலே ஓரம் தைச்சிட்டேன். ஓரம் தைச்சிட்டு ப்ளவுஸ் எல்லாம் கட் பண்ணிட்டேன். ரெண்டு ப்ளவுஸ் வந்து தைச்சிட்டேன். எனக்கு தைக்க உட்காந்துட்டா அப்படியே நான் ரோபோட் மாதிரி ஆயிடுவேன். எந்த வேலையுமே செய்ய பிடிக்காது. அப்படியே வந்து ஓடி ஓடி போயிட்டு வந்து அப்படியே இங்கே வந்து இதில் மிஷினில் உட்காந்துருவேன். இங்கே பாருங்க, இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர். இது வந்து மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ திக்காக இருக்கும், சாட்டின் மாதிரி இருக்கும். கட்டிக்கிறதுக்கு எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், மெலிசா இருக்காது. இது வந்து நான் மதுராலேருந்து ஒரு ஃபேப்ரிக் மேனுஃபேக்சரர்ட்டேருந்து நான் இதை வாங்குறேன். ரோல் ரோலாக வாங்கிப்பேன். இருபத்தஞ்சு மீட்டர் அனுப்புவாங்க எனக்கு. அதில் வந்து ஆறு மீட்டர் புடவைக்கு கிழிச்சுப்பேன். புடவை சாதாரணமாக வெளில எடுத்தாக்க அஞ்சரை மீட்டர் தான் இருக்கும். ஆனால் நான் வந்து இது ஆறு மீட்டர் வேணும் எனக்கு சேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆறு மீட்டராக கிழிச்சுப்பேன். இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால இது என்ன செய்வேன்னா மொத்தமாக அப்படியே எடுத்து புடவைக்கு தேவையான அளவுக்கு நான் கிழிச்சுப்பேன். இப்போ இதில் மிச்சம் இருக்கிறது எதுக்குனாக்க ப்ளவுஸ் தைச்சிக்கலாம் அதில் அப்படின்னு சொல்லிட்டு இதை தனித்தனியாக நான் விட்டு விட்டாக வச்சுருப்பேன். இது பாருங்க, இது வந்து லினன் மெட்டீரியல், லினன் காட்டன். இந்த காட்டன் வந்து இதுவும் நான் வந்து அவங்கள்ட்ட வந்து மொத்தமாக நான் எடுத்து வச்சுப்பேன். இதில் ப்ளவுஸ் தைக்கலாம், இன்னும் வந்து இதில் நம்ம போட்டுக்கிற மாதிரி ஓவர் கோட் மாதிரி தைக்கலாம், சுடிதார் பாட்டம் தைக்கலாம், நிறைய விஷயத்துக்கு இது யூஸ் ஆகும். அதனால இதுவும் நான் வந்து மொத்தமாக எடுத்து வச்சுருப்பேன். இதெல்லாம் வந்து நான் எவ்வளோ பெரிய ஒரு தையல் பைத்தியம்னு பார்த்துக்கோங்க. தைக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு மெடிடேஷன் பண்ணுற மாதிரி எல்லா விஷயமுமே. அது மாதிரி வந்து இந்த தையல் தையல் வந்து இது என்னுடைய ஒரு சந்தோஷமான ஒரு உலகம் சொல்லலாம். இங்கே பாருங்க, அடுத்தது இது இவ்வளவு வெட்டி வச்சிருக்கேன்னா இங்கே பாருங்க, ப்ளவுஸ் எடுத்த ப்ளவுஸுங்க வந்து இவ்வளவு இருக்கு. இது நம்ம வீட்டுக்கு யாராவது வருவாங்க, அவங்களுக்கெல்லாம் வச்சு கொடுக்கறதுக்காக இந்த ஒரு மீட்டர் ப்ளவுஸ் பிட் வச்சிருப்பேன் நிறையா. இதெல்லாம் என்னோடது. இதில் நிறைய இருக்கும், ஒன்னேகால் மீட்டர், ஒன்றரை மீட்டர் இப்படியெல்லாம் எடுத்து வச்சிருப்பேன் நான். இங்கே பாருங்க, இதில் ஒரே கலரில் எவ்வளோ ப்ளவுஸ் வச்சிருக்கேன் பாருங்க. இது எல்லாமே வந்து நல்லா ஒன்றரை மீட்டர் எடுத்து வச்சிருப்பேன், தாராளமாக தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தைக்கிறதுலையே வந்து ரெண்டு மெத்தட் இருக்குங்க. இப்போ ஒரு ப்ளவுஸ் பிட்டை அப்படியே மடிச்சு போட்டு டக்கு டக்குன்னு ஒரு ரெண்டே நிமிஷத்தில் ஒரு கட்டிங் பண்ணிடலாம். அது வந்து என்ன செய்யும்னாக்கா தச்சு கொஞ்ச நாள்லயே வந்து கையெல்லாம் இந்த இடத்துல கிழிஞ்சு போயிடும். ஆனால் இன்னொரு மெத்தடில் நம்ம கையை வந்து குறுக்குவாட்டத்தில் போடாமல் நெடுக்குவாட்டத்தில் போட்டு கை வெட்டினோம்னா பத்து வருஷம் ஆனாலும் அந்த பிளவுஸ் கை வந்து கிழியவே கிழியாது. பொதுவாகவே லேடிஸ்க்கு பிளவுஸ்ல வந்து கை வந்து சீக்கிரம் அப்படியே தார தாரா கிழிஞ்சு போயிடும். அது வந்து அப்படியே ஈஸியாக போட்டு வெட்டுறதுனால கொஞ்சம் சிரமப்பட்டு கொஞ்சம் மெனக்கெட்டு வெட்டினோம் அப்படின்னாக்க அந்த பிளவுஸ் வந்து கிளியவே கிளியாது பத்து வருஷம் ஆனாலும்.
அதனால அப்படியே வெட்டணும் அப்படின்னா கொஞ்சம் துணி கூட இருக்கணும். ஒரு மீட்டர் பிளவுஸ்லாம் வெட்டுறது கஷ்டம். ஒல்லியா இருக்கிறவங்களுக்கு வெட்டிடலாம், கொஞ்சம் பாடியா இருக்கிறவங்களுக்கு வெட்ட முடியாது. அதனால நான் என்ன செய்வேன்னா கொஞ்சம் பிளவுஸ் கூட எடுத்துப்பேன். இது வந்து எல்லாம் ஒன்னே காலுக்கு மேல இருக்கும், ஒன்றரை இருக்கும், ஒன்று முப்பது இருக்கும், அந்த மாதிரி எடுத்து வச்சிருப்பேன். இங்க பாருங்க, எல்லாம் ஒரே மாதிரி ஷேட்ஸ் பார்த்தீங்களா எவ்வளோ வச்சிருக்கேன்னு. இப்போ இவ்வளவு வெட்டாம இவ்வளவு வச்சிருக்கேன். இதெல்லாம் வெட்டுனது இவ்வளவு, வெட்டாம இவ்வளவு இருக்கு. இப்போ இது எல்லாமே பாதி ப்ராசஸ் ஆயிடும். இப்போ இந்த மழை நாள் முடியறதுக்குள்ளார இது எல்லாத்தையுமே வெட்டி தச்சு எல்லாம் ஓர்சல் பண்ணிடுவாங்க. உங்களுக்கும் டைலரிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கா? நீங்களும் வீட்டில் தப்பீங்களா? உங்களுக்கும் வந்து தையல்ல ஆர்வம் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இதுல இடையிலே நான் என்ன செய்வேன்னா, தெரிஞ்சவங்க வீட்டுக்கு வர்றவங்களுக்குலாம் தையல்ல ஆசை இருக்கு அப்படின்னாக்க வாங்க நான் சொல்லித்தரேன். என் பிளவுஸே போட்டு வெட்டுவேன். வெட்டிட்டு அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அனுப்பிடுவேன். அவங்க கடைசியில் அவங்க ஒரு சார்ட் வாங்கிட்டு வர சொல்லுவேன். அந்த சார்ட்ல அவங்களோட அளவு பிளவுஸை வச்சு அவங்களுக்கு வெட்டி கொடுத்து இதை வச்சு வெட்டி தைங்க அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி ரெண்டு பிளவுஸ் வந்து தைக்கிறப்ப உட்காந்து பார்த்தா அப்படியே தைக்க ஆரம்பிச்சிடலாம். இது பாருங்க, இது வந்து கடைசியா நான் வந்து தைச்ச சுடிதார். கடைசியா இது வந்து ஒரு லெவன் இயர்ஸ் தம்பி பிளஸ் ஒன் படிக்கிறப்ப தைச்சது, கடைசியா தைச்ச சுடிதார். இது என்னோட தான். பட் இதுல வந்து இதோட பாட்டம் ஷால் இதெல்லாம் எதுலயோ இருக்கு. இது மட்டும் இது அப்படியே இருக்கு. இதுக்கப்புறம் வந்து இந்த சுடிதார் தைக்கிறது போடுறது எல்லாத்தையுமே விட்டாச்சு. இது கடைசியா தைச்சதுங்கிறதுனால அந்த ஞாபகத்துக்காக இதை அப்படியே நான் வச்சிருக்கேன் இதை. அப்புறம் இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக நான் ஒன்று காட்டணும். எனக்கு தையல் மட்டும்தான் தெரியுமா அப்படின்னாக்கா, இன்னும் தையல்ல நிறைய, தையல் அப்படின்னா அது ஒரு பெரிய கடல். இந்த காலத்துலலாம் வந்து கையால தான் ஸ்டிச் பண்ணுவாங்க, கையால தான் டிசைன் பண்ணுவாங்க, எல்லாமே கையால தான் பண்ணுவாங்க. இங்க பாருங்க, இது வந்து மேட்டி, கண் மேட்டி துணி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல பாத்தீங்கன்னா அப்படி ஓட்ட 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 ஓட்டையா இருக்கும், அதுதான் கண்ணு. பாருங்க, இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்க, தெரியுதா? ஓட்ட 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 ஓட்டையா தெரியுதா? அந்த ஓட்டைகளை கணக்கு வச்சு இங்க பாருங்க, இதுல நான் டிசைன் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு ஹேண்ட்பேக் மாதிரி பண்றதுக்காக பண்ணியிருக்கேன். ஜிப்பெல்லாம் வச்சு இதுக்குள்ளார வந்து கேன்வாஸ் துணி கொடுத்து இதை வந்து தைக்கணும். தச்சு ஜிப்பெல்லாம் வச்சுட்டோம்னா அது ஒரு ஹேண்ட்பேக் மாதிரி இருக்கும். இல்லை மணி பர்ஸாகவும் யூஸ் பண்ணலாம். இதுல வந்து டிசைன் போட்டிருக்கேன் பாருங்க. இது எல்லாமே நான் பண்ணது தான். இங்க பாருங்க, இதுலையும் போட்டிருக்கேன் பாருங்க, டிசைன் போட்டிருக்கேன் பாருங்க. இதுல நிறைய பண்ணுவேன் இதுல. அதே மாதிரி இன்னொரு விஷயம் காட்டுறேன் பாருங்க. எனக்கு ஒயர் கூட பின்ன தெரியும். இங்க பாருங்க, இது வந்து குரோஷா. இதுல ஊசியை காணும், நேத்தியே தேடின ஊசியை காணும். இதுதான் அந்த நூல், குரோஷா பின்ற நூல். இன்னும் கலர் கலர் நூல்லாம் இருக்கு. இது வந்து எனக்கு எங்க பாட்டி வந்து இதுல நிறைய பண்ணுவாங்க. தம்பிக்கெல்லாம் வந்து பனி, பேர பசங்களுக்கு எல்லாம் பனியன் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்பெல்லாம் வந்து அந்த காலத்துல வந்து இன்ஸ்கர்ட்ல வந்து வச்சு தச்சிக்கிறதுக்கு இந்த லேஸ் பண்ணுவாங்க. இது பாருங்க, இதான் இன்ஸ்கர்ட்ல வச்சு தைக்கிற லேஸ். அப்படியே பாவாடையோட கீழே அப்பெல்லாம் பாவாடையெல்லாம் நாங்க துணி எடுத்து தான் தப்போம். தச்சிட்டு அதுல இந்த மாதிரி வச்சு ரிச்சா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாவாடையோட கலருக்கு ஏற்ற மாதிரி நூல் வாங்கிட்டு வந்து இது எங்க பாட்டி பின்னி கொடுப்பாங்க அம்மாச்சி. ஒரு நாள் வந்து நாங்க ஒரு எக்ஸிபிஷன் போயிருந்தோம் சென்னையில. அங்க வந்து இது மாதிரி நிறைய, இது வந்து டேபிள் மேட், இது மாதிரி நிறைய இருந்துச்சு. இதை நான் எடுத்து வந்து இப்படி உன்னிப்பா பாக்குறேன், என்ன பண்ணிருக்காங்க, எப்படி பின்னிருக்காங்க. எனக்கு அப்பவே பின்ன தெரியும். இதெல்லாம் பார்க்கும்போது அந்த ஸ்டால் போட்டிருந்தவங்க சொன்னாங்க, கத்துக்கணுமாமா, நான் பாக்குறத பார்த்துட்டு என்றதெல்லாம் பார்த்துட்டு இதுல ஒரு டேமேஜ் பீஸ் இருக்கு, அதை வேணா எடுத்துங்க, இதை வச்சு நீங்க கத்துக்கலாம், டுவெண்ட்டி ருபீஸ் கொடுங்க போதும் அப்படின்னாங்க.
இதோட ஒரிஜினல் ரேட் அப்போ வந்து அறுபது இல்லை எழுபது இருக்கும். இது வந்து ஒரு பத்து ரூபாய்க்கோ இருபது ரூபாய்க்கோ இந்த டேமேஜ் பீஸ் கற்றுக்கிறதுக்கு தானே இதை எடுத்துகிட்டு போங்கன்னு கொடுத்தாங்க. இதை கொண்டாந்து வச்சு இதே மாடலில் நானே கற்றுக்கிட்டேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் இது மாதிரி பின்னேன். இதுக்கெல்லாம் வந்து வயசு வந்து முப்பது வயசுக்கு மேலே இருக்கும்னு வச்சுக்கிட்டுங்க. இதெல்லாம் அரவிந்த் வயிற்றுல இருந்தப்போ இது மாதிரி நிறைய பின்னிருக்கேன். இதுதான் மிச்சம். பின்னி பின்னி ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கொடுத்துருவேன், வீட்டுக்கு வரவங்களுக்கெல்லாம் கொடுத்துருவேன். நான் இது டேபிள் மேட்டிங் பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது எல்லாமே எனக்கு பின்ன தெரியும். இது பேர் வந்து குரோஷா. இது வந்து டேபிளில் போட்டு இது மேலே ஒரு ஃப்ளவர் வாஷ் வைக்கலாம். அது மாதிரி வந்து ஹாட்டாக வந்து சமைச்சு கொண்டாந்து இது மேலே வைக்கலாம். இது கற்றுக்கிட்டது இதை வச்சு இதை பார்த்து இதை பின்ன கற்றுக்கிட்டேன் நான். ஆனால் வந்து பேசிக் சொல்லி கொடுத்தது எங்கள் அம்மாச்சி. எங்கள் அம்மாச்சி சொல்லி கொடுத்தாங்க. அது மாதிரி தையல் தையல் வந்து யாரெல்லாம் வந்து தையல் கற்றுக்கிட்டு இருக்கீங்க, யாருக்கெல்லாம் தையல் பிடிக்கும், யாரெல்லாம் மிஷின் வச்சு தங்களோட ட்ரெஸ்லாம் நீங்களே தைச்சிக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. உண்மையிலே இந்த வீடியோ எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோ. யார் யாருக்கெல்லாம் பிளவுஸ் கட் பண்ணி காட்டணும் அப்படின்னு கேளுங்க, கட் பண்ணி காட்டுறேன். அது மாதிரி ஸ்டிச்சிங் அஞ்சு பிளவுஸ் ஆறு பிளவுஸ் தைக்கிறத உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். அதை பார்த்தே நீங்கள் தைக்க ஆரம்பிச்சிடலாம். என்கிட்ட டைலரிங் கிளாஸ் வர பிள்ளைங்களுக்கு வீட்டில் மெஷின் இருந்ததுன்னா பத்தே நாளையில ஒரு பிளவுஸ் தைக்க வச்சிருவேன். அது மாதிரி உங்களுக்கும் நான் தையல் சொல்லிக் கொடுக்க ஆர்வமாக இருக்கிறேன். வரக்கூடிய வீடியோஸில் தையல்னு நிறைய போடுவோம், அதையும் பார்த்து கற்றுக்கிடுங்க எல்லாரும். யாருக்கெல்லாம் தையல் பிடிக்குங்கிறத கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள்.